யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, அவர் எங்கே பிறந்திருக்கின்றார்? அந்த உள்ளம் கெட்டு எங்கே மயங்கி நின்றாரோ? யாருக்கு மாப்பிள்ளை யாரோ? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. கட்டவிழ்ந்து கண்மயங்குவாரோ, அதில் கை கலந்து காதல் புரிவாரோ? தொட்டு தொட்டு பேசி மகிழ்வாரோ, தொட்டு தொட்டு பேசி மகிழ்வாரோ, இல்லை தூர நின்று ஜாடை புரிவாரோ? யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, அவர் எங்கே பிறந்திருக்கிறாரோ? ஓ ஓ ஓ ஓ. ஊரறிய மாலையிடுவாரோ, இல்லை ஓடிவிட எண்ணமிடுவாரோ? சீர்வரிசை தேடி வருவாரோ, இல்லை சின்ன இடை எண்ணி வருவாரோ? அவர் எங்கே பிறந்திருக்கிறாரோ?
இந்த பாடல் வந்து கண்ணதாசன் அவர் எழுதினது, பார்த்தால் பசி தீரும் அப்படிங்கிற படத்துக்காக.
பார்த்தால் பசி தீரும், பருவத்தில் மெருகேறும், தொட்டாலும் கை மணக்கும், தொட்ட இடம் பூ மணக்கும், பார்த்தால் பசி தீரும். சிற்றாடை ஆடி வரும், தென்றலுக்குள் ஓடி வரும்.
ஹலோ, வணக்கம். இப்போ வந்து காதலிக்க நேரமில்லை படத்துல இருந்து கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு.
நாளாம் நாளாம் திருநாளாம், நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். நாளாம் நாளாம் திருநாளாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக் போடுங்க. Thank you.
மணமகன் இந்த ஊஞ்சலில், மணமகள் மன்னன் மார்பினில், அங்கு ஆடும் நாடகம் ஆயிரம். அது காதல் தேவனின் காவியம். அதில் ஒருவர் ராகமாம், ஒருவர் தாளமாம், இருவர் ஊடலே பாடலாம். நாளாம் நாளாம் திருநாளாம், நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். நாளாம் நாளாம் திருநாளாம். இளமையின் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம். இதை வாழ்ந்து பார்த்தவர் ஆயிரம். அதில் நாமும் இன்னொரு காவியம். இந்த இளமை போகலாம், முதுமை சேரலாம், இருவர் காதலும் மாறுமோ?
பாட்டு ரொம்ப பழைய பாட்டுன்னு, அதனால் நிறைய பேருக்கு தெரியாதோ, தெரியாது அவ்வளோவா. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தான் அந்த பாட்டெலாம் விருப்பம் இருக்காது, அப்படி தானே? இந்த பாட்டு வந்து காதலிக்க நேரமில்லை படத்தில் உள்ளது, கண்ணதாசன் எழுதினது. Okay, thank you.
அடுத்த பாட்டு ஓகேவா? இருவர் உள்ளம் படத்துல இருந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதியது.
கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை மாற்றினாள்.
ஓ, லைக் போட்டதுக்கு ரொம்ப thanks. Thank you, thank you. ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
பன்னீர் பூ போன்ற பார்வையும், நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், சுற்றி பின்னலிட்ட கூந்தலெனும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை மாற்றினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள். இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை மாற்றினாள்.
யாருக்கெல்லாம் அந்த பழைய பாட்டு பிடிச்சிருக்கு? ரொம்ப பழைய பாட்டாக இருக்கோ? ஆமாம், இதுவுமே பழைய பாட்டு தானே. ஐயோ, ரொம்ப பழைய பாட்டானோன்னு எல்லாரும் ஓடி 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 போகிறாங்க. பலே பாண்டியா படத்தில் இருந்து ஓகேவா?
ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான், ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான். ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான், ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான்.
ஓகே, இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.
பாடுனது இல்லை, பாட்டு பிடிச்சாலே லைக் போடுங்க.
கண்ணிலே கண்டதும் எண்ணமே மாறினேன்.
Criminally underrated. Criminally underrated.
காதிலே கேட்டதும் காதலில் மூழ்கினேன். அந்த அன்னத்திடம் தமயந்தி தூது விட்டான், இன்று அண்ணனிடம் தங்கையை தூது விட்டான். அந்த காதல் காதலா, இந்த காதல் காதலா? ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான். ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான். Hi
M2K, M2K. Hi, thank you.
ஊரை விட்டு ஓடி வந்த காதல் இது, உறவென்று சொல்லி வந்த காதல். கால்நடையாய் கால்நடையாய் தேடி வந்த காதல் இது, காவியத்தில் இல்லாத காதல்.
இல்லை, காதல் எத்தனை வகை இருக்கு?
பேரை மட்டும் கேட்டு வந்த காதல், கண்டு பேசாமல் ஆசை வைத்த காதல். ஊரார்கள் காணாத காதல் இது, உலகத்தில் இல்லாத காதல் இது. தேவருக்கும் மூவருக்கும் சொந்த காதல், வெறும் மானிடர்க்கு தோன்றாது இந்த காதல். இந்த காதல் காதலா, அந்த காதல் காதலா? ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான். ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான்.
Thank you. அடுத்த பாட்டு கண்ணதாசன் எழுதுனது, தேன் நிலவு படத்துல இருந்து. ஓகேவா?
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா? பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா?
மேக வண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேனியெல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. பக்கமாக வந்த பின்பும் வெட்கமாகுமா? இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா? மாலை அல்லவா நல்ல நேரம் அல்லவா, இன்னும் வானம் பார்த்த பூமி போல வாழலாகுமா? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா? அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அன்ன நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா? இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா? காதல் தோன்றுமா? இன்னும் காலம் போகுமா? இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா? பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா? Thank you.
Hello, அடுத்த பாட்டு பறக்கும் பாவை அப்படிங்கிற படத்துல இருந்து கண்ணதாசன் எழுதுனது.
கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா? நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா? செல்லாத இடம் நோக்கி செல்லலாமா? சிந்தாமல் சிதறாமல் அள்ளலாமா? கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா? நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா?
இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thank you.
வண்ணமணி மண்டபத்தில் பள்ளிடுவோமா? மந்திரத்தில் கண்மயங்கி துள்ளி விழுவோமா? சொன்னவர்கள் சொன்னபடி அள்ளி வருவோமா? தொட்டு வரும் தென்றலுக்கு தூது விடுவோமா? கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா? நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா? செல்லாத இடம் நோக்கி செல்லலாமா? சிந்தாமல் சிதறாமல் அள்ளலாமா?
இந்த பாட்டை எங்கேருந்து பிடிச்சேன்னு தானே பார்க்குறீங்க?
சந்திரனை தேடி சென்று குடியிருப்போமா? தமிழுக்கு செய்தி சொல்லி அழைத்துக் கொள்வோமா? அந்திப்பட்டு வானத்திலே வலம் வருவோமா? அங்கும் ஒரு ராஜாங்கம் அமைத்திருப்போமா? கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா? நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா?
Thank you. போட்டதுக்கு ரொம்ப thanks. இப்போ பாட போகிற பாட்டு வந்து பார் மகளே பார் படத்தில் உள்ளது. ஓகேவா?
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே, நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
Okay, bye. Bye.